குழந்தைகளுக்கான சேமிப்பு மற்றும் பென்ஷன் திட்டத்தினை டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். இதே நேரத்தில் புதுச்சேரியிலும் இந்தியன் வங்கி சார்பில் குழந்தைகளுக்கான சேமிப்பு கணக்கு துவங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியன் வங்கி புதுச்சேரி மண்டலத்தின் துணை மண்டல மேலாளர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த பயனாளிகளுக்கு ஓய்வூதிய அடையாள அட்டையை வழங்கினார். தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள குழந்தைகளுக்கான வங்கி கணக்கு திட்டத்தின்படி பிறந்த குழந்தைகள் முதல் பதினெட்டு வயது வரையிலான குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கலாம். பதினெட்டு வயதுக்கு பிறகு அவர்கள் செலுத்தும் தொகைக்கு ஏற்ப பென்ஷன் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
என்பிஎஸ் வித்யாலயா ஸ்கீம் என்பது குழந்தைகளுக்கான ஒரு சேமிப்பு மற்றும் பென்ஷன் திட்டமாகும். இதில் பதினெட்டு வயது வரை உள்ள சிறு குழந்தைகள் சேர்ந்து பயனடையலாம். இதில் மாதம் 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 அல்லது வருடத்துக்கு ஒரு முறை அவர்கள் பணம் செலுத்தி அவர்கள் பதினெட்டு வயது அடைந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு அந்த பணம் திருப்பி தரப்படும். அவர்கள் வேண்டு வேணும் போது அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் ஸ்கீம் இது. இது அதாவது வருஷத்துக்கு மேக்சிமம் ஆயிரம் ரூபாய் கட்டலாம்.
எவ்வளோ தொகை கட்டணும், எப்படி வரும்?
அதிகம் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம்
இது வந்து நம்மளே கட்டணுமா இல்லை அவங்க கவர்மெண்ட் கட்டுறது?
இல்லை, அந்தந்த குழந்தைங்களுக்கு உண்டான பெற்றோர்கள் கட்டணும். இப்போ இந்த குழந்தைங்களுக்கு யார் பேர்ல இந்த ஸ்கீம் போடுறாங்களோ அவங்க பெற்றோர்கள் வந்து பணம் கட்டணும். பெற்றோர் பேரண்ட்ஸ் பிறந்த குழந்தையிலிருந்து பதினெட்டு வயது வரை
இதனால என்ன பெனிஃபிட்?
குழந்தைகளுக்கு ஒரு சேமிப்பு திட்டம், ஒரு காப்பீட்டு திட்டம், காப்பீட்டு திட்டம் மாதிரி தான். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து இந்த இந்திய அரசாங்கம் ஏபிஒஎல் ஸ்கீம் இருக்குது. அது வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இருக்குது. ஸோ குழந்தைங்களை கவர் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.